Vande Bharat இப்போ ரயில்களில் ஒரு பிரம்மாண்டம், அதே போல் கோயில்களில் ஒரு பிரம்மாண்டத்தை இப்பொழுது காண இருக்கிறோம். தஞ்சாவூர் RAJA RAJA CHOLAN சிலை இருக்கிற இடத்தில் ராஜராஜன் சதய விழா முன்னிட்டு நடைபெற்ற விழாவிலே கலந்து கொள்வதற்காக சென்று ராஜராஜனை வணங்குகிற பாக்கியத்தை பெற்றேன். அந்த இடத்தில் பார்க்கின்ற போது நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறுகிறது, வணங்க தோன்றுகிறது. காரணம், இப்பேற்பட்ட மன்னன் பிறந்த அதே தமிழ் பரம்பரையிலே நாம் பிறந்திருக்கிறோம் என்பதை பெருமை கொள்கிறேன். இது சிலை அல்ல, நம்முடைய அடையாளம். RAJA RAJA CHOLAN பார்த்து வியப்படுகிறேன். எங்களுடைய பெருமையை, தமிழுடைய பெருமையை உலகத்துக்கு எடுத்துக்கொண்ட மாமன்னனை உன் பாதம் தொட்டு வணங்குகிறேன். Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, திருச்சியில் இருந்து தஞ்சாவூருக்கு பேசஞ்சர் ரயிலிலே 15 ரூபாய் கட்டணத்தில் திருச்சியிலிருந்து தஞ்சாவூருக்கு வந்தேன். திருச்சி வருவதற்கு காரணம் என்பதை அடுத்த வீடியோவிலே உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதாங்க நம்ம RAJA RAJA CHOLAN சிலை பூங்கா தஞ்சாவூர் இருக்குது. அவருடைய சிலை அங்கே நிறுவப்பட்டு இருக்கிறது. நம்முடைய தமிழருடைய பெருமையை 1000 ஆண்டுகளுக்கு முன்னே நிலைநாட்டிய ஒரு மாபெரும் நம் இனத்தின் தாத்தன், பாட்டன், முப்பாட்டன் என்று சொல்லலாம். அந்த பெருமிதத்தோடு நம்ம ஊர் தஞ்சாவூருக்கு செல்கிறேன். காரணம், சதய விழா, RAJA RAJA சோழனுக்கு சதய விழா பத்திரிகையில் அறிந்து நண்பர் ஒருவர் அழைத்தார். அதற்காக அங்கு செல்லுகிற வாய்ப்பை பெற்றேன். இது நான் பெற்ற பாக்கியம். 450 கோடி ஆண்டுகள் பழமையானது பூமி என்று சொல்கிறார்கள். பல கோடி கோடிக்கணக்கான பாதம் பட்ட இடத்தில் என்னுடைய பாதம் பட்டிருக்கிறது என்பதை பெருமை கொள்கிறேன். அதுவும் நம்முடைய மாமன்னன் RAJA RAJA CHOLAN நடந்த இடத்தில் நம்ம ஊர் தஞ்சாவூரில் கால் வைக்கின்ற போது ஒரு ஒரு மகிழ்ச்சி தோன்றுகிறது. மக்கள் கடலிலே மிதந்து கொண்டிருக்கிறது. ராஜராஜன் கட்டிய பிரம்மாண்டமான கோயில், 216 அடி உயரம் என்று சொல்கிறார்கள். விமானம், மூலவருக்கு மேலே இருக்கிற கோபுரம் 12 அடி உயரம், நந்தி சிலை என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட ராஜராஜன் கட்டிய அந்த தஞ்சை பெருவுடையார் பெரிய கோயிலை பார்த்து பிரமித்து போகிறவன் நான் மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதரும் பிரமித்து போகிற அளவுக்கு மிக அற்புதமான கல்லே இல்லாத ஊரில் எப்படி கோயில் கட்டினார். ஒரு தரப்பு ஆங்கிலேயர்கள் பார்த்து வியக்கிறார்கள், எப்படி இந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இவ்வளவு பெரிய கோயிலை கட்டியிருக்க முடியும் என்று ஆங்கிலேயர்கள் வியந்து வியந்து பார்க்கிற நம்ம தஞ்சை பெருவுடையார் கோயிலை பார்க்கிறோம். பிறகு சொல்கிறேன்.
மீனாட்சி மாயே மனம் கனிந்தருள் புரிவாயே. மதுரை வளர் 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 மீனாட்சி மாயே மனம் கனிந்த.
இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் இந்த மூன்றையும் அறிந்தவன்தான் நம்முடைய ராஜராஜ சோழன். ஆகவே இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இயல் தமிழ் இந்த மூன்றும் இருப்பது பரதநாட்டியம். அந்த பரதநாட்டியத்திற்கு பேர் வாங்கி தந்தது தமிழ்நாடு. அப்பேற்பட்ட தஞ்சை பெரிய கோயிலில் பிரம்மாண்டமான கோயிலிடத்தில் ஒரு பிரம்மாண்டமான பரதநாட்டியத்தை பார்க்கிறோம். இது இளைஞர்களுக்கு ராஜராஜன் புகழை கடத்த வேண்டுமானால் இளைஞர்களே நடத்திய நாதஸ்வர இசையும் தமிழ் இசையும் பார்த்தோம். அதேபோல் இளைஞர்கள், குழந்தைகள், சிறு சிறு குழந்தைகள் பரதநாட்டியம் ஆட இருக்கிற காட்சியை பார்க்க இருக்கிறோம். எந்த மாமன்னன் இந்த தமிழை காப்பதற்காக ஆசைப்பட்டாரோ, தமிழ் வளர்ந்தால்தான் நம் இனம் வளரும் என்று முடிவு செய்துதான் திருமுறையை மீட்டு தந்த நம்முடைய RAJA RAJA CHOLAN கோயிலுக்கு முன்னால் நந்தி மண்டபத்திற்கும் மூலவர் இருக்கிற பிரகதீஸ்வரர் பெருவுடையார் இருக்கிற இடத்திற்கும் கீழே ஆயிரக்கணக்கான பரதநாட்டிய கலைஞர்கள் இப்பொழுது பரதநாட்டியம் ஆட இருக்கிறார்கள். அந்த காட்சியை நான் பார்த்தேன், நீங்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக இதோ உங்களுக்காக மிக அற்புதமான காட்சியை மீண்டும் மீண்டும் பாருங்கள். வியப்பு எல்லாம் இங்கு பிரம்மாண்டம். அதே போல இங்கு ஆடிய நடன கலைஞர்களும் பிரம்மாண்டமாக எனக்கு தோன்றினார்கள். அந்த காட்சியை இப்பொழுது நீங்கள் காண்கிறீர்கள். இந்த இடம் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்தது? பசுமாடுகள் 1000க்கு மேற்பட்ட பசுமாடுகள் இருக்கிற இடம். அதனுடைய கோமியமும் சாணமும் சேர்ந்து இருந்து வலுவான தன்மை இல்லை என்பதற்கு அறிந்து 1000 யானைகளை வைத்து மிதிக்க வைத்து இந்த இடத்தை சமப்படுத்தி வலுவாக்கி அந்த வலுவான இடத்தில் மிக பிரம்மாண்டமான கோயிலை கட்டினாரே RAJA RAJA சோழனை, என் தாத்தனை எப்படி பாராட்டுவது? விஞ்ஞான காலம் இல்லாத காலத்தில் கற்கள் இல்லாத ஊரில் 70 கிலோமீட்டர் தொலைவுக்குள்ளார கற்களை எடுத்து வந்து அங்கிருந்து அந்த கல்லை எப்படி எடுத்து வந்திருப்பார், எப்படி இதை கட்டியிருப்பார், இந்த பிரம்மாண்டத்தை எப்படி அரங்கேற்றிருப்பார், அந்த பிரம்மாண்டமான கேள்விகளுக்கு இடமான இந்த பிரகதீஸ்வரர் பெருவுடையார் கோயிலில் பிரம்மாண்டமான நடன நிகழ்ச்சியை பார்க்கிறோம். ஆடல் கலை தெய்வம் தந்தது. தெய்வம் ஆடியது ஆடல். சிதம்பரத்தினே நடராஜர் ஆடினாரே நடனம், அது தெய்வம் தந்தது. அந்த தெய்வத்துக்கு முன்னால் நீ தந்த கலையை உனக்கு முன்னால் நாங்கள் ஆடுகிறோம். என் தாத்தன் கட்டிய கோயிலுக்கு முன்னால், உன் விஸ்வரூப லிங்கத்துக்கு முன்னால் ஆடுகிறோம் என்று நம்முடைய குழந்தைகள், இளைஞர்கள் எல்லோரும் பார்த்து வியக்கிற வண்ணம் அந்த பரதநாட்டியம் மிக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. சதய விழாவிலே அதிகம் என்னை கவர்ந்தது இந்த நடனம், பரதநாட்டியம். பட்டிமன்றம் நடந்தது, கருத்தரங்கம் நடந்தது, வில்லு பாட்டு நடந்தது, இசை முழங்கியது, வீணை முழங்கியது. ஆனால் எல்லாவற்றையும் ரசித்து ரசித்து பார்த்தேன். 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலும் இதே போல நடந்திருக்கும் என்று அங்கு பேசுபவர்கள் சொன்னார்கள். அந்த பரம்பரையிலே வந்த நாம் மறவாமல் அதே கலையை இன்னும் மெருகேற்றி மெருகேற்றி ஒளி ஒளி வெள்ளத்திலே நாம் ஆடுகின்ற பொழுது உண்மையிலே பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இந்த நாள் எனக்கு அமைந்தது. ராஜராஜ சோழனை எப்படி இரத்த உறவாக நாம் கருதுகிறோமோ அதேபோல் நம் இரத்தத்திலே ஊறிய கலைகளையும் இளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டும். அதேபோல் இளைய தலைமுறைக்கு நம்முடைய முன்னோர்கள் செய்த சாதனையை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் 1000 அல்ல 10,000 ஆண்டுகள் ஆனாலும் பெருவுடையார் கோயில் பெரிய கோயில் புகழ் நிலைத்து நிற்கும். அதன் பிறகு மறுநாள் காலையிலே திருமுறைகளை மீட்டு தந்தாரே ராஜராஜ சோழன். அதற்கு யானை மீது திருமுறைகளை வைத்து அது தேரோடு வீதி வழியாக தஞ்சாவூரை சுற்றி வந்தது. அந்த காட்சியை அடுத்த பதிவிலே காட்டுகிறேன். 1000 ஓதுவார்கள் முன்னால்.